மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை ஏழை எளியோருக்கு உதவிடும் வகையில் கொண்டாடும் விதமாக எழும்பூர் தொகுதி 99 வட்டம் புரசைவாக்கம் ஃப்ளவர்ஸ் சாலையில் சுமார் 400 குடும்பங்களுக்கு தலா 5 கிலோ கொண்ட அரிசிப்பை, புடவை, கைலி, பெட்ஷீட் உள்ளிட்டவைகளை நலத்திட்ட உதவிகளாக கழக சட்டத்துறை இணைச் செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான அமன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் வழங்கினார். இதில் எழும்பூர் பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பலருடன் இருந்தனர்.
சொல்லிட்டு எல்லாம் மாவு போட்டு பூசிக்கிட்டு நடிச்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து நாட்டுல வந்து தேர்தல் வருதுன்ன உடனே ஓட்டுக்காக ஓடிடுறாங்க. இன்னைக்கு இவங்க எல்லாம் வாய்க்கு வந்து விமர்சனம் பண்றாங்க. நான் கேட்கிறேன், கொரோனா காலத்துல நீங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டிடியும் ஒரு டிராப்ட் எடுத்து கொடுத்துட்டா போயிருமா? நிதி ஒதுக்கீடு கொடுக்குறீங்க, தேவையை நீங்க செய்றீங்க. ஆனா அதை நீங்க டிடியோ டிராப்டோ அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு கொரோனா காலத்துல டிடி கொடுக்கறவங்களா இருந்தா நீங்க வெறும் அதே மாதிரி இருக்கணும். இன்னைக்கு ரோட்டுக்கு வந்து ஓட்டுக்காக வரீங்கன்னா நீங்க வந்து அன்னைக்கே அந்த அரசியல் செஞ்சிருக்கணும். இன்னைக்கு அதிமுக காரங்க கூட இங்க இருக்கிறாங்க. யாராவது வந்து இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறாங்களே, ஒரு மழை வெள்ள நேரத்துல வராங்களா? ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவிகளை செய்தாங்களா? கிடையாது. தேர்தல் வரும்போது மட்டும்தான் வருவாங்க. ஆனா திமுக கட்சிக்காரன் மட்டும்தான் தேர்தல் வரனா கூட தெரு தெருவா உங்களோட நிக்கக்கூடிய ஒரே கட்சிக்காரங்க திமுக மக்களை தவிர வேற யாருக்கும் முடியாது. அது உங்களுக்கே தெரியும். எல்லா காலத்திலும் உங்களோட நாங்க வரோம், உங்களோட நாங்க இருக்கிறோம். இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். யார் நமக்கு செய்யறாங்க என்பதை நீங்க தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு தொலைக்காட்சியிலும் செய்தி, செய்தித்தாள்களும் சரி, வாய்க்கு வந்து அறிக்கை விடலாம், என்ன வேணா பேசலாம். ஆனா அவங்களுடைய சண்டைகள் எல்லாம் நாற்காலிக்கு தான். ஒண்ணு நம்மளுடைய பள்ளியில இருக்கக்கூடிய குழந்தைகள், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு 2154 கோடி ரூபாய் மோடி அரசாங்கம் தரணும். மோடி அரசாங்கம் ஒண்ணும் சும்மா கொடுக்கல. நாம இங்க வரி கட்டுறோம். நாம கட்டுற வரி பணத்தை எல்லாம் வசூல் செஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணம் 2154 கோடி கொடுக்க மாட்டேங்கிறார் மோடி. ஏன்? இந்தி படிச்சாதான் தருவாங்கிறார். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை, ஆங்கிலம் தமிழ் படிச்சா போதும், இந்தி யாருக்கு வேணுமோ அவங்க படிச்சு போறான். ஆனா நீ இந்தி படிச்சாதான் நான் தருவனும் போது நம்முடைய தலைவர் அண்ணன் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், நீ இந்தி என்னை கட்டாயம் படிக்க வைக்கிறது, அதுக்காக நீ வந்து 2000 கோடி ரூபாய் 2000 கோடி ரூபாய் நீ கொடுக்கணும்னா உன் பணம் தேவையில்லை, அது நானே கொடுக்குறேன்னு சொல்லி இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறோம். ஒரு குடும்பத்தை நடத்துறதே எவ்வளவு சிரமம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். வரக்கூடிய வருவாயை வச்சு நம்ம குடும்பத்தை நடத்தணும். உங்க வீட்டுல வீட்டுக்காரர் அவருக்கு வாங்குற சம்பளத்தை முழுமையா கொண்டாந்து கொடுத்தா தானே குடும்பம் நடத்த முடியும். இப்ப நீங்க மோடியை நீங்க ஹஸ்பண்ட் லெவலுக்கு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நீங்க நினைச்சுக்கங்க. உங்க வீட்டுக்காரரு சம்பாதிக்கிற பணம் 10,000 வச்சுக்க, அந்த 10,000 கொண்டாந்து கொடுத்தா தானே குடும்பம் நடத்த முடியும். ஏன்னா மாசம் பூரா நீங்க கணக்கு போட்டு வச்சிருக்கீங்க. ஆனா அந்த மோடி நமக்கு கொடுக்க வேண்டிய 10,000 கொடுக்காம வெறும் 2,000 கொடுத்து 8,000 ஏமாத்தினா எப்படி நீங்க குடும்பம் நடத்துவீங்க?
சிரமமா இருக்கா இல்லையா? ஆனால் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ புருஷன்காரன் தான் நமக்கு சரியா கொடுக்க மாட்டானே, நம்ம பிள்ளைகளை நம்ம காப்பாத்தணுமே. நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ஒரு தொழில் செய்ய ஆரம்பிப்பீங்க, நீங்க ஒரு வேலைக்கு போக ஆரம்பிப்பீங்க, நீங்க ஒரு இட்லி கடை போடுவீங்க, நீங்க ஒரு பூ கடை போடுவீங்க, அது மூலமா வருமானம் வரும். அந்த மாதிரி தான் நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுல நமக்கான வருமானத்தை உருவாக்கி நம்முடைய நாட்டு மக்களை காப்பாத்திட்டு இருக்கிறார். இவ்வளவுதான் சிம்பிள் எக்கனாமிக்ஸ். இன்னைக்கு தமிழ்நாட்டை நம்முடைய முதல்வர் எப்படி காப்பாத்துறாருன்னா இப்படிதான் காப்பாத்துறார். நீங்க எப்படி உங்க குடும்பத்துக்கு போய் ஒரு சின்ன வியாபாரம் பண்ணி நான் குழந்தை குட்டிகளை நான் காப்பாத்தணும், என் புருஷன் கொடுக்க வேண்டிய பணத்தை முழுமையா கொடுக்கல, பாதி கொடுக்குறான், அந்த மீதியை நான் சரி பண்றதுக்கு நான் வீட்டுக்கு போய் வேலை செய்யணும், இல்ல நான் கடையில போய் ஒரு பொருள் வாங்கி அதை வச்சு நான் மார்க்கெட்ல விற்கணும், எப்படி செய்யறீங்களோ சொந்த வருவாய். இது பேர் என்ன? உங்களுடைய சொந்த வருவாய். இந்த மாதிரி தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டிற்கான சொந்த வருவாயை உருவாக்கி நம்முடைய தேவையெல்லாம் தரார். இதையெல்லாம் சகித்துக் கொண்டுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறார், முதியோருக்கு கொடுக்கிறார், மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கிறார், புதுமை பெண் திட்டத்துக்கு கொடுக்கிறார், தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு கொடுக்கிறார். இது போல பல திட்டங்களை கொடுக்குகின்ற ஒரே அரசாங்கம் நம்முடைய அரசாங்கம் தான். எனவே நீங்கள் எல்லோரும் இவற்றை எல்லாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் என்பது மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நிர்வாகத்தின் திறமையினாலே இன்னைக்கு எல்லா திட்டங்களும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த திட்டங்கள் தொடர வேண்டும், அதற்கு உங்கள் ஆதரவு வேண்டும். அந்த ஆதரவு வேறு வேறு வகை அல்ல. நம்முடைய முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழ வேண்டும். எப்படி இருக்கணும்? இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளுக்காக தான் கொண்டாடுறோம். நம்முடைய முதலமைச்சர் பல்லாண்டு வாழ வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் எப்படி வாழணும் சொல்லுங்க? பல்லாண்டு வாழ வேண்டும். தலைவர் மு க ஸ்டாலின், தலைவர் மு க ஸ்டாலின். நன்றி.